வணக்கம். பட்டா சம்பந்தமான சென்னை உயர்நீதிமன்றத்தின் சமீபத்திய ஒரு முக்கியமான உத்தரவை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க. இப்போது நாம பார்க்க போகிற இந்த பட்டா சம்பந்தமான மெட்ராஸ் ஹைகோர்ட்டினுடைய இந்த உத்தரவு பற்றிய தகவல் கடந்த வார அனைத்து செய்தித்தாள்களிலும் வந்திருக்கிறது. அதாவது, ஒரு சொத்து சம்பந்தமாக பட்டா கேட்டு ஆன்லைன் முறையில் விண்ணப்பிக்கும் போது அந்த கோரிக்கையை நிராகரிக்கும் முன் வருவாய் அலுவலர்கள் சில விஷயங்களை பின்பற்ற வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை வந்து சமீபத்தில் ஒரு கேஸ்ல உத்தரவு கொடுத்திருக்காங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, பட்டா கேட்டு ஒருத்தவங்க விண்ணப்பிக்கிறாங்க அப்படின்னா சம்பந்தப்பட்டவர்களை அழைத்து விசாரணை செய்யாமல், ஆவணங்களை பரிசீலனை செய்யாமல் அந்த பட்டா சம்பந்தமான கோரிக்கையை நிராகரிக்க கூடாது என அனைத்து மாவட்ட ஆட்சியர்களுக்கும் உத்தரவு கொடுத்திருக்காங்க. அதாவது என்ன கேஸ் அப்படின்னா, ஒருத்தவங்க அவங்க சொத்து சம்பந்தமாக பட்டா கேட்டு ஆன்லைன்ல விண்ணப்பம் செய்யறாங்க. அந்த விண்ணப்பத்தை வந்து நிராகரித்து வருவாய் அலுவலர்கள் உத்தரவு பிறப்பிக்கிறாங்க. இப்போ இவங்க வந்து சென்னை ஹைகோர்ட்ல கேஸ் கொடுக்குறாங்க. ஆன்லைனில் கொடுத்த பட்டா மனுவை நிராகரிக்கும் முன் என்னை அழைத்து விசாரணை செய்யவில்லை, ஆவணங்களை பரிசீலிக்கவில்லை, எனவே வட்டாட்சியர் பிறப்பித்த உத்தரவை ரத்து செய்து எனக்கு பட்டா வழங்க நீதிமன்றம் உத்தரவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேஸ் கொடுக்குறாங்க. இந்த கேஸ்ல அரசு தரப்பு வழக்கறிஞர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒருவர் பட்டா கோரி ஆன்லைனில் விண்ணப்பிக்கும் போது அந்த விண்ணப்பத்தின் முடிவு ஆன்லைன் வழியாகவே தெரிவிக்கப்படும். ஆன்லைன் விண்ணப்பிக்கும் முறை இப்படித்தான் உள்ளது. சம்பந்தப்பட்டவர்கள் வருவாய் அலுவலர்களை நேரில் சந்திக்கும் போது விரிவான உத்தரவு வழங்கப்படும். அதற்கு பிறகு அந்த உத்தரவு சம்பந்தமாக மனுதாரர் நீதிமன்றத்தை அணுகலாம் அப்படின்னு அரசு தரப்பு சொல்றாங்க. இப்போது இந்த கேஸ்ல நீதிமன்றம் இறுதியாக என்ன தீர்ப்பு கொடுக்கறாங்க அப்படின்னா, ஏற்கனவே பட்டா சம்பந்தமான கேஸ்ல நீதிமன்றம் ஒரு உத்தரவு கொடுத்திருக்காங்க. அதாவது, ஒருவர் ஆன்லைன் முறையில் பட்டா கேட்டு விண்ணப்பம் செய்யும் போது அவர்களை அழைத்து விசாரணை செய்யாமல், ஆவணங்களை பரிசீலனை செய்யாமல் கோரிக்கையை நிராகரிக்க கூடாது அப்படின்னு சொல்லி ஏற்கனவே சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு கொடுத்திருக்கிறது. சோ இந்த கேஸ்ல மனுதாரரை அழைத்து விசாரணை செய்யாமல் அவரது ஆன்லைன் முறையில் பட்டா கேட்டு விண்ணப்பம் செய்த அந்த விண்ணப்பம் வந்து நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. சோ இந்த கேஸ்ல தீர்ப்பு என்ன கொடுக்கறாங்க அப்படின்னா, அந்த மனுதாரரோட மனு வந்து மறுபடியும் வட்டாட்சியருக்கு அனுப்பப்படுகிறது. வட்டாட்சியர் வந்து எட்டு வார காலத்திற்குள் மனுதாரரை அழைத்து விசாரணை செய்து இறுதி உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமாக மாவட்ட ஆட்சியர்களுக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பின்வரும் காலங்களில் எதிர்காலங்களில் பட்டா சம்பந்தமாக ஆன்லைன் முறையில் விண்ணப்பிக்கும் போது சென்னை உயர்நீதிமன்றம் பிறப்பித்த வழிகாட்டு நெறிமுறைகளை கட்டாயம் பின்பற்ற வேண்டும் என வருவாய் அலுவலர்களுக்கு மாவட்ட ஆட்சியர்கள் உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.